என்னவென்று சொல்வதம்மா காந்தியவர் சிந்தனையை சொல்ல மொழி இல்லையம்மா. அகிம்சை தந்த சுதந்திரத்தை இந்த தேசத்தின் தந்தையினை நம் நெஞ்சில் நிலைத்தவரை நாம் எப்படி சொல்வோமோ, நாம் எப்படி வாழ்த்துவோமோ. அவர் உலகம் காணாத மகாத்மா, இந்த பாரினில் அமைதி தந்த தேனிலா. என்னவென்று சொல்வதம்மா காந்தியவர் சிந்தனையை சொல்ல மொழி இல்லையம்மா. அகிம்சை தந்த சுதந்திரத்தை இந்த தேசத்தின் தந்தையினை நம் நெஞ்சில் நிலைத்தவரை நாம் எப்படி சொல்வோமோ, நாம் எப்படி வாழ்த்துவோமோ. குஜராத்தில் பிறந்திட்ட தங்க மகன் காந்தியே, சபர்மதியை தந்திட்ட மக்களின் தலைவரே, வெள்ளையரின் வரி பார்த்து வாடி போன அண்ணலே, தீண்டாமையை எதிர்த்திட்ட உத்தமர் காந்தியே, விடுதலையின் வாசம் நம் நாடோடு வீசும் அவர் நாம் பார்த்த எளிமையான தலைவர்தான், புது தேசத்தை மக்களுக்கு தந்தவர்தான். என்னவென்று சொல்வதம்மா காந்தியவர் சிந்தனையை சொல்ல மொழி இல்லையம்மா. அகிம்சை தந்த சுதந்திரத்தை இந்த தேசத்தின் தந்தையினை நம் நெஞ்சில் நிலைத்தவரை நாம் எப்படி சொல்வோமோ, நாம் எப்படி வாழ்த்துவோமோ. கண்ணோரமாயிரம் கனவுகளை கொண்டவர், ஆப்பிரிக்கா சாலையில் இனவெறிய பேசியவர், ஆங்கிலேயர் வெளியேற கத்தியின்றி போராடி கடலலை போல ஓயாமல் ஓடி உழைத்தவர். உண்மையின் ஊற்று எளிமையின் ஆற்று, உயிர் பிரிந்தாலும் நம்மோடு வாழ்கின்றார், என்றும் தேசத்தின் மக்கள் மனதில் இருக்கிறார். என்னவென்று சொல்வதம்மா காந்தியவர் சிந்தனையை சொல்ல மொழி இல்லையம்மா. அகிம்சை தந்த சுதந்திரத்தை இந்த தேசத்தின் தந்தையினை நம் நெஞ்சில் நிலைத்தவரை நாம் எப்படி சொல்வோமோ, நாம் எப்படி வாழ்த்துவோமோ. அவர் உலகம் காணாத மகாத்மா, இந்த பாரினில் அமைதி தந்த தேனிலா.
என்னவென்று சொல்வதம்மா காந்தியவர் சிந்தனையை சொல்ல மொழி இல்லையம்மா. அகிம்சை தந்த சுதந்திரத்தை இந்த தேசத்தின் தந்தையினை நம் நெஞ்சில் நிலைத்தவரை நாம் எப்படி சொல்வோமோ, நாம் எப்படி வாழ்த்துவோமோ.